ஸல்மான் அல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி முப்பத்தி மூன்றில் இவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஏறத்தாழ அறுபது ஹதீசுகளை இவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். மிகவும் முக்கியமான கட்டங்களில் மிக சிறப்பான ஆலோசனைகளை வழங்கியதனூடாக இவருடைய பெயர் முக்கியமான சஹாபாக்களின் அந்த பெயர் பட்டியலில் பேசப்படக்கூடிய ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பெயர் ரோய்சபா என்று சொல்லியிருக்க அல்லாஹ்வின் தூதர் அவர்கள்தான் சல்மான் என்று மாற்றி அமைக்கிறார்கள். அவருடைய தந்தையின் பெயர் ஹஷ்ஃபூதான் என்று சொல்லி அவர் வாழ்ந்த அவருடைய அந்த பகுதியில் இஸ்ஃபஹான் என்று சொல்லக்கூடிய ஈரான் பகுதியில் பாரசீக அந்த தேசத்தில் அவர்கள் பிறந்து வாழ்ந்தவர். அதன் அடிப்படையில் அவருடைய அவருடைய சல்மான் என்ற பெயருடன் அல் ஃபாரிசி என்ற பெயர் இணைக்கப்பட்டு தான் பேசப்படக்கூடியதாக அவருடைய வரலாறுகள் கதைக்கப்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஆரம்பத்தில் அவர்கள் ஒரு நெருப்பு வணங்கியாக இருந்து சத்தியத்தை நோக்கிய தேடுதல் பணியில் அவர்கள் இறங்குகிறார்கள். அது அவர்களை அவர்களுக்கு அண்மித்து பேசப்படக்கூடிய மதமாகிய கிறிஸ்துவ மதத்தில் அவர்களை இணைத்து வைத்து விடுகிறது. கிறிஸ்துவ மதத்திலிருந்தும் அதை ஆழ அதனுடைய ஆழத்தை அகலத்தை தேடக்கூடியவராக படிக்கக்கூடியவராக அவர்கள் ஆகிவிடுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சர்ச்சிலிருந்து கிறிஸ்துவ ஆலயங்களிலிருந்து அவர்கள் பணிபுரிந்த வண்ணம் அங்கே படித்து வருகிறார்கள். அவ்வாறான முறையில் இருந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர்கள் அரபு தேசத்தை நோக்கி அவருடைய வருகை இடம்பெறுகிறது.
அவ்வாறான முறையில் அவர்கள் அரபு தேசத்துக்கு, அரேபிய நாட்டுக்கு, குறிப்பாக சவுதி அரேபியாவுக்கு அவர்கள் வந்து சேருகிறார்கள். வந்து சேர்ந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அவர்கள் ஒரு தோட்டத்தில் வேலை செய்த செய்கிறார்கள், பேரிச்சம்பழ தோட்டத்தில். இவர்களும் அல்லாஹ்வின் தூதர் உண்மையில் தூதரா அல்லது வேறு யாராவது பொய் சொல்லக்கூடிய ஒருவரா என்பதை பரீட்சி பரீட்சித்து பார்ப்பதற்கு அவர்கள் அறிந்து வைத்திருந்த ஒரு யுக்தியை கையாளுகிறார்கள். அவர்கள் பேரிச்சம்பழ தோட்டத்திலிருந்து பேரிச்சம்பழங்களை கொண்டு வந்து கொடுத்து, அல்லாஹ்வின் தூதரை, அதாவது இது உங்களுக்கு என்று சொல்லி கொடுக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் அதாவது சதக்காவாக தர்மமாக கொடுக்க அதை அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். பின்னொரு நாள் அன்பளிப்பாக கொண்டு வந்து கொடுக்க அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த நிகழ்வானது அவருடைய உள்ளத்துக்கு மிகவும் ஒரு விருப்பத்தை, ஆர்வத்தை ஏற்படுத்தி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற நிகழ்வு பதிவு செய்யப்படுகிறது. இவருடைய விடயத்தில் ஸல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதாவது இஸ்லாத்தினுடைய எல்லா விதமான யுத்த களங்களிலும் அவர்கள் களமிறங்கி செயற்படுகிறார்கள். பாரசீகம் வெற்றி கொள்ளப்படுவதற்கு இவர்கள் விரித்த அந்த அந்த பாதை மிகப்பெரிய பயனை இஸ்லாமிய படைக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் ஹிஜ்ரி முப்பத்தி மூன்றில், இன்னொரு அறிவிப்பின்படி ஹிஜ்ரி ஹிஜ்ரி முப்பத்தி ஆறில் அவர்கள் வஃபாத்தாகினார்கள் என்றும், அதே நேரத்தில் ஸல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் பாரசீக அந்த பகுதியில் வஃபாத்தாகி அங்கே அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்ற செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஸல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு குறுகிய பார்வையாக இருந்து கொண்டிருக்கிறது. திருமறை அல் குர்ஆனில் இவருடைய விஷயத்தில் சில ஆயத்துகள் இறங்கியிருக்கிறது. குறிப்பாக அல் பக்ரா என்னும் அத்தியாயத்தில் அறுபத்தி இரண்டாவது வசனம் இவருடைய விடயத்தில் அருள அருளப்பட்டதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஸல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு குறுகிய பார்வையாக இருந்தாலும் உண்மையில் இவருடைய அந்த வாழ்க்கை வரலாறு ஏராளமான பயனை படிப்பினையை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஹந்தக் யுத்தத்தின் பொழுது அகழ் தோண்டுமாறு அந்த ஆலோசனை வழங்கியவரும் இவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய தாவா பணியில் அவருக்கு உறுதுணையாக நின்று தோள் கொடுத்த தோழர்களில் மிக முக்கியமான ஒருவராக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில சஹாபாக்களுடைய